அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த லக்கணத்துக்கு ஆறில் மாந்தி இருந்தா என்ன பலன் தான் சொல்ல போறேன், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்துக்கு மாந்தி ஆறில் இருக்கும் ஜாதகர் பிறருக்கு உதவிகள் செய்வதில் மிகவும் நல்லவர், கடும் உழைப்பாளி, எதிரிகளை அடக்குவார், பலரையும் நேசிப்பார், ஜாலி விதை மோடி விதைகளை விரும்பி செய்வார், சாமர்த்தியமாக சண்டையிடுதல், பிறரை பற்றி குறை கூறுவார். அவ்வாறு கூறிய குறைகளை பற்றி சிறிதும் இவருக்கு கவலை இருக்காது. எளிதில் நோய்கள் குணமாகாமல் கடுமையாக இந்த ஜாதகரை பாதிக்கும். வேலை செய்வதில் சோம்பல் உடையவர். ஆறில் சந்திரனுடன் மாந்திருந்தால் தொழிலினால் பெரும் நஷ்டம் ஏற்படும். தொடர்ந்து கடனும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சிலருக்கு வழக்கு ஏற்பட்டு அவ்வழக்கின் தோல்வியால் வாழ்க்கை தொந்தரவாக போய்விடுகிறது. இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்துக்கு ஆறில் மாந்தி இருந்து சந்திரன் நினைவு பெற்றால் இந்த நிலை தான். நன்றி, வணக்கம்.